வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
அதாவது பழக்கம் விளக்கம். அதாவது பழக்கத்தின் அடிப்படையிலேயே மனம் செல்கிறது என்று சொல்லுகிறோம். இந்த பழக்கத்தின் அடிப்படையில் மீண்டும் அது ஏன் அப்படி செல்கிறது என்று அதனுடைய முழுமையான விளக்கத்தை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால், அது ஒரு செயல் செய்தவுடன் அந்த செயல் என்ன ஆகிறது? செயல் பதிவாக இங்கு பதிந்து விடுகிறது, நமது கருமையத்தில் பதிந்து விடுகிறது. எல்லா செயல்களும் செயல் பதிவாக பதிந்துதான் இருக்கிறது. அந்த பதிவாக இருக்கக்கூடிய அந்த பதிவு மீண்டும் எண்ணமாக வருகிறது அல்லவா? இதுதான் பழக்கத்தின் அடிப்படையிலேயே மீண்டும் மனம் செல்கிறது என்பதை சொல்லுகிறோம். அப்ப அந்த பழக்கத்தின் அடிப்படையில் அந்த எண்ணங்கள் வருவதைத்தான் நாம் பழக்கத்தின் அடிப்படையிலே செல்லும் மனம் என்று சொல்லுகிறோம். அது பழக்கத்தின் அடிப்படையில் இருந்தாலும் எத்தனையோ செயல்களை செய்து பழகி இருக்கிறோம், அத்தனையும் பதிவாகத்தான் இருக்கிறது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட எண்ணம் மட்டும் வருகிறதே, அதற்கு என்ன காரணம் என்று சிந்தனை செய்து பார்க்கும் போதுதான் maharishi அவர்களுடைய எண்ணம் ஆராய்தலை இந்த இடத்தில் நாம் பொறித்து பார்க்க வேண்டும். பழக்கத்தின் அடிப்படையில் அத்தனையும் பதிவாகத்தான் இருக்கிறது, ஆனால் அத்தனையும் வரவில்லையே. அங்க என்ன ஆகிறது? ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அந்த சூழ்நிலைக்கு தக்கவாறு அதுக்கு தக்க அந்த பதிவில் இருக்கக்கூடிய அந்த பதிவு எண்ணமாக வருகிறது. எவ்வளவு வேலை நமக்குள்ளாக நடக்குது பாருங்க. நாம ரோட்ல தான் போய்கிட்டு இருக்கிறோம். ரோட்ல ஓரத்துல ஒரு இடத்துல ஒரு வடை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு வடை கடை. அந்த கடை அங்க இருக்குது, நம்ம ரோட்ல போய்கிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய பர்பஸ் ரோட்ல போறது தானே நம்ம பர்பஸ். இப்ப இந்த மனம் ரோட்டை பார்க்கிறது, ரோட்ல ஒரு வடை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த கடையை பார்க்கிறது. பார்த்த உடனே என்ன ஆகிறது? அந்த வடக்கடையை பார்த்ததுனால நமக்கு வடை சாப்பிடணும் என்ன வந்துச்சா அப்படின்னா இல்லை. வடை என்றால் என்ன என்றே தெரியாத ஒரு மனிதனை ஏதோ ஒரு நார்வே நாட்டில இருந்து ஒருத்தர் வர்றாரு, அவருக்கு வடைனா என்னன்னே தெரியாதுன்னு வச்சுக்குவோம். அப்படியே ரோட்ல கூட்டு போயிட்டு இருக்கோம், வடை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, வடைக்கடை. அந்த இடத்துல பார்த்த உடனே வடையை சாப்பிடணும், வண்டியை நிறுத்துன்னு சொல்லுவாரா? சொல்ல மாட்டாரு. அப்ப வடக்கடையை பார்த்ததுனால அந்த எண்ணம் வந்ததானா? இல்லை. ஏற்கனவே அந்த வடை சாப்பிட்ட பழக்கம் நம்மிடம் பதிவாக இருக்கிறது. இதை பார்த்தவுடன் நமது மனம் என்ன பண்ணுது? அந்த சர்ச் மோடுல போய் கருமையத்துல கோடிக்கணக்கான பதிவுகள் இருக்கிறது அல்லவா, அதுல சர்ச் பண்ணி கரெக்டா அந்த வடை சாப்பிட்ட அனுபவம் இருக்கிறதே, அந்த அனுபவத்தினுடைய அந்த பதிவு எண்ணமாக மலர்ந்து அப்ப என்ன ஆகுது? இங்கு சூழ்நிலை அந்த பழக்கத்தின் பதிவை மேல கொண்டு வந்து என்ன பண்ணுது? இந்த வடையை சாப்பிடணும் வண்டியை நிறுத்துன்னு சொல்லு. அப்ப இப்போ இதே பழக்கம் இன்னொரு இடத்துல எப்படி வரும் அப்படின்னு கேட்டா, பிறர் மன தூண்டுதலினால் வரும். நம்ம பாட்டுக்கு இருப்போம், ஏதாவது ஒண்ண ஒருத்தர் தூண்டி விட்டுருவார். நான் துணி எடுக்க போறேன் வர்றியான்னு தூண்டி விட்டுருவார். அப்ப என்னாகும்? உடனே இந்த மனம் சர்ச்சில் போய் அந்த துணி எடுக்க பதிவுகள் எல்லாம் இருக்கிறது அல்லவா, அந்த பதிவு எண்ணமாக மேல கொண்டு வரும். அப்ப அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது எல்லாமே நமக்குள்ளாக இருக்கக்கூடியதுதான் வருகிறது. சரி, நமக்குள்ள இருக்கக்கூடியது என்று சொல்லும் பொழுது அத்துணை செயல்களும் பதிவாக இருக்கிறது, அது எண்ணமாக வரும்னு சொல்லிட்டோம். இப்போ இதுல நாம நல்லதும் செஞ்சிருக்கிறோம் இல்லையா? நல்லது செஞ்சதும் பதிவாக இருக்கிறது அல்லவா? அது எண்ணமாக வருமா வராதா என்றால் அதுவும் வரும். அதனால பழக்கத்தினால் வரக்கூடியது எல்லாமே கெட்ட எண்ணம் என்று சொல்லிவிட முடியாது. அதுல நல்ல எண்ணமும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பழக்கத்தின் வழியே செல்வது அப்படிங்கிறது நல்லதும் இருக்கிறது. காலையில 5 மணி ஆச்சுன்னா இவரு தியானத்துல உட்கார்ந்துருவாரு, இது பழகி போச்சு இவர் இப்போ அந்த 5 மணி ஆனால் நாம் தமிழ் ஆனந்த யோகத்துல உட்கார்ந்து தவம் செய்யணும் அப்படின்னு பழகி போச்சு. அந்த எண்ணம் எப்படி வருகிறது? அதுவும் அந்த பழக்கத்தினால் வரக்கூடிய எண்ணம் தான். இப்ப நல்ல எண்ணமும் இருக்கிறது. இப்போ அது இந்த சூழ்நிலைக்கும் பிறர் மன தூண்டுதலுக்கும் தக்கவாறு அந்த பழக்கத்தில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் எழுச்சி வருகிறது. அதனாலதான் maharishi என்ன சொல்லுவாங்க, எண்ணம் ஆராய்தலிலே பழக்கம், சூழ்நிலை, பிறர் மன தூண்டுதல், கருவமைப்பு, இந்த நாலுல நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். இந்த நாளை மட்டும் நீங்கள் ஆய்வு செய்து அதுல நல்லது வரும்போது அதை என்ன பண்ணலாம், நாம் செயலாக மாற்றலாம். கெட்டது வரும்போது செயலாக மாற்றாமல் அதை என்ன பண்ணணும், அதை நிறுத்திவிட வேண்டும் என்பதுதான் பயிற்சியாக இருக்கிறது. அப்ப அந்த நல்ல எண்ணங்கள் வருவது, கெட்ட எண்ணங்கள் வருகிறது, ரெண்டுமே வருது. இதுல எது அதிகமாக வருகிறது? பழக்கத்தின் காரணமாக அதிகமாக வருவது எது என்று கேட்டால், நாம் காலையில எந்திரிச்சதிலிருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் எவ்வளவு நல்ல செயல்கள் செய்திருக்கிறோம், எவ்வளவு தீய செயல்கள் செய்திருக்கிறோம். தீய செயல்கள்னா பிறரை கெடுக்கக்கூடிய செயல்கள், நம்மை கெடுக்கக்கூடிய செயல்கள். அதுல பார்த்தோம்னா நன்மை செய்யக்கூடிய செயல்கள் ஒரு 10% இருக்குன்னு வச்சுக்குவோம். மீதி 90%ல ஒரு 20% பிறரை கெடுக்கக்கூடிய செயல், மீதி 70% நம்மை கெடுக்கக்கூடிய செயல். அப்ப மொத்தத்துல பார்த்தோம்னா துன்பம் தரக்கூடிய செயல்கள் தான் 90% செஞ்சு அப்படியே தான் நம்ம வாழ்ந்திருக்கிறோம். அப்ப அங்க பதிவுகளில் எந்த பதிவு அதிகமாக இருக்கும்? தீமை செய்த பதிவுகள் தான் அதிகமாக இருக்கிறது. அங்கே அது பிரிக்கப்பட்டு நன்மை செய்த பதிவுகள் எல்லாம் செயல் பதிவுகளாக இருக்கும், தீமை செய்த பதிவுகள் எல்லாம் வினைப்பதிவுகளாக இருக்கும். அப்ப பொதுவாக இன்றைக்கு பழக்கத்தின் வழியிலும் சூழ்நிலையிலும் பிறர்மன தூண்டுதலிலும் கருவமைப்பிலும் இந்த அதிகமாக இருக்கக்கூடிய வினைப்பதிவின் அடிப்படையில் எழக்கூடிய எண்ணங்கள் தான் அதிகமாக இருக்கிறதுனால அடிக்கடி அதுதான் வருகிறது. அதை மீண்டும் மீண்டும் செய்யும் போது இதனுடைய வால்யூம் அபரிமிதமாக பெருகி நிற்கிறது. இப்பொழுதெல்லாம் அந்த வினைப்பதிவினால் வரக்கூடிய எண்ணங்கள் தான் மேக்சிமம் வருது. ஒரு தலைமுறையில இப்படி சொன்னோம்னா அடுத்த தலைமுறையில இந்த 90ங்கிறது 95 மாறிடும். இப்ப நம்ம என்ன பண்ண வேண்டி இருக்கிறது? நாம் அதை ஆய்வு செய்து இதனுடைய விளைவை கணித்து செயல் விளைவு தத்துவத்தை உணர்ந்து அந்த நல்ல எண்ணங்களை மட்டும் செயலுக்கு கொண்டு வந்தால் இந்த கெட்ட எண்ணங்கள் வராமல் அதை நிறுத்தக்கூடிய ஒரு நிலைக்கு வருவதற்காகத்தான் thavam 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 என்று தவத்தை thavam செய்யுங்கள் என்று அடிக்கடி சொல்றோம். அப்படி செய்தாலும் என்ன ஆகிறது? இப்ப குறைகிறது. நல்ல எண்ணங்கள் என்ன ஆகுது? ஒரு 25% வருது, இது 75 மாறிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா நல்ல எண்ணங்கள் 30, கெட்ட எண்ணங்கள் 70, இப்படியே போயிட்டு இருக்கும். சார் எப்ப சார் நல்ல எண்ணம் மட்டுமே வர்றது? அதுக்கு ஒரு காலம் எடுக்கும். அது அவரவருடைய அந்த கர்ம வினையின் தொகுப்பை பொறுத்து இருக்கிறது. இவ்வாறு நாம் குறைத்து வருகிறோம். நாம 100% நாம் நல்ல எண்ணம் மட்டும் வருவதாக மாறிவிட்டோம் என்று சொன்னால் நாம் ஞானம் அடைந்து விட்டோம் என்று அர்த்தம். இப்ப நாம் என்ன பண்ணுகிறோம்? அதை குறைத்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறோம். இது இவ்வாறு குறைத்து கொண்டு வருவது நம்ம இந்த காலத்துல வந்து அதை ஃபுல்ஃபில் பண்ணுவோமோ என்னமோ தெரியலையே. பரவாயில்ல, ஃபுல்ஃபில் பண்ணலைனாலும் நாம் எந்த அளவுக்கு குறைத்திருக்கிறோமோ இந்த குறைத்திருக்கக்கூடியது நமது பிள்ளைகள், பேரம் பிள்ளைகள், நமது சந்ததியரிடம் அது ரிஃப்ளெக்ட் ஆகும். அங்கு நல்ல எண்ணங்கள் அதிகமாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்க முடியும். ஆக இப்பொழுது நாம் மாற்றுகிற அந்த டிரான்ஸ்பர்மேஷன் நமது சந்ததிகளுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும் என்ற அடிப்படையில் தொடர்ந்து பயிற்சிகளை செய்து வருவோம். பழக்கத்திலிருந்து வழக்கத்துக்கு மாறுவோம். வாழ்க வளமுடன்.